நம்ம Super Singer Senior Season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய கிராண்ட் லான்ச் இந்த வாரம் ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்திருக்கு. இதனுடைய இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட்ல பாடுற டாப் 25 போட்டியாளர்கள்ல இது வரைக்கும் இல்லாத வகையில முதல் முறையா முதல் வாரத்திலேயே தன்னுடைய அசாத்தியமான திறமையினால அங்க இருக்க நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் தந்து பாராட்டுற அளவுக்கு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. நம்ம Super Singer 10 பொறுத்த வரைக்கும் இதை வழக்கம் போல மாகாபா மற்றும் ஆங்கர் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Anuradha Sriram, பாடகர் Mano, Sujatha Mohan மற்றும் Sean Roldan அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதனுடைய கிராண்ட் லான்ச்ல இதனுடைய 2 லெவல் ஆஃப் ஆடிஷன்ஸ்ல செலக்ட் ஆன டாப் 25 போட்டியாளர்கள் தங்களுக்கு பிடித்தமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி பெர்ஃபார்ம் பண்ணி அசத்திருக்காங்க. அதுல குறிப்பா ஜான் ஜெரோம் என்ற திறமையான போட்டியாளர் கிழக்கு வாசல் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில Mano அவர்கள் பாடிய பச்சைமலை பூவுன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை அப்படியே அச்சு அசலா அவர் குரல்லே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி செம்ம சூப்பரா தெறிக்க விட்டு இருந்தாரு. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட, அதை குறிப்பா Anuradha Sriram மற்றும் பாடகர் Mano அவர்கள் சொல்லும் போது, நீ எனக்கு அப்படியே SPB அண்ணன் ஞாபகப்படுத்திட்ட, உன்னுடைய இந்த பாடலை கேட்கும் போது ஒரிஜினல் பாடலோட சூப்பரா இருந்தது, நீ பாடுற பாடலை இனி உலகம் ஃபுல்லா கேட்கும்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அதை தொடர்ந்து பேசிய Sujatha Mohan மற்றும் Sean Roldan அவர்கள் சொல்லும் போது, கண்டிப்பா நீ சில நாட்கள்ல பிளேபேக் Singer ஆகி நிறைய படங்கள்ல அற்புதமான பாடல்களை பாடுவேன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இதுல இருந்த 4 நடுவர்கள், சக போட்டியாளர்கள் மற்றும் மக்கள் எல்லாருமே எழுந்து நின்று அவருடைய அற்புதமான பெர்ஃபார்மன்ஸுக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய முதல் நாளான கிராண்ட் லான்ச்லயே, அதுவும் தன்னுடைய முதல் பெர்ஃபார்மன்ஸ்லயே அங்க இருக்க எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் தர அளவுக்கு அற்புதமா பாடி அசத்திய ஜான் ஜெரோமை பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இதுல நடுவரா இருக்க Mano அவர்களுடைய பாடலை எடுத்து அச்சு அசலா அவர் குரல்லே சாம சூப்பரா பாடி அசனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.